அல்லாஹ் மாலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா, வழித்துணை பாபா, வழித்துணை பாப்பா உனக்காக பேசுகிறேன். இனிமேல் நீ குழந்தை இல்லை என்று கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. நானே உனக்கு குழந்தையாக பிறப்பேன். இனிமேல் யாராலும் உன்னை குறை சொல்ல முடியாது. உனக்கு எந்த குறையும் வரவே முடியாது, வரவே கூடாது. உனக்கு குழந்தை பிறக்கக்கூடாது என்று எவ்வளவோ பேர்கள் வரமாக தவமாக கிடக்கிறார்கள். உன்னுடைய கவலையை பார்த்து அவர்கள் மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மகிழ்ச்சியிலே ஒரு தடை ஏற்பட போகிறது. நீ நீ குழந்தை பெற குழந்தையை பெற்றெடுக்க போகிறாய். உனக்காக ஒரு கருவை உன் வயிற்றில் நான் அமைப்பேன். அந்த கரு ஆரோக்கியமான கருவாக, ஆயுள் உள்ள, அழகுள்ள, அறிவுள்ள நல்ல கருவாக திடகாத்திரமாக வளரும். இந்த குடும்பத்திற்கு, உன் குடும்பத்திற்கு, உன்னுடைய வாரிசாக, இந்த சமுதாயத்திற்கு நல்ல பிள்ளையாக, நீ விரும்புகின்ற பிள்ளையாக அந்த பிள்ளை மலரும். உனக்கோ உன்னுடைய துணைக்கோ எந்த குறை இருந்தாலும் அந்த குறைகளையெல்லாம் களைந்து விட்டு களைந்து விட்டு நான் உன் களைப்பை போக்குவேன். உன்னுடைய உன்னுடைய இந்த கவலையை நீக்குவேன். உன் சுற்றத்தார்கள் மத்தியிலும் உன்னுடைய நண்பர்கள் மத்தியிலும் உன்னை தலை நிமிர்ந்து நடக்கச் செய்வேன். தனியாக நீ அழ வேண்டிய அவசியமில்லை. தனியாக யாரும் அறியாத பொழுது நீ அழுதுகிறாயே, அழுது கொண்டிருக்கிறாயே, அந்த அழுகை இனிமேல் தேவையில்லை. நான் இருக்கிறேன். அப்பாவாக அப்பாவாக இருந்த நான் உனக்கு பிள்ளையாக பிறக்கப் போகிறேன், பிள்ளையாக பிறக்கப் போகிறேன். அல்லாஹ் மாலிக்.